Hi friends, welcome to Yesmasamayal. இன்றைக்கி நம்மளோட சேனலில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா சூப்பரான chicken briyani recipe தாங்க பார்த்துருக்கோம். ரொம்ப ரொம்ப சிம்பிளாக டேஸ்ட்டாக இருக்கும். வாழ்க்கையில் ஒரு தடவையாவது சாப்பிடக்கூடிய ரொம்ப டேஸ்ட்டான ரெசிபி. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இல்லைன்னா கண்டிப்பாக ஒரு நல்ல பிரியாணியை நம்மளோட லைஃப்பில் மிஸ் பண்ணிடுவோம். வாங்க முதல்ல வீடியோக்குள்ளே போய் எப்படி செஞ்சிடலான்னு பார்த்துடலாம். நாங்கள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி 3 டம்ளர் அளவுக்கு புல்லட் அரிசி எடுத்துருக்குறோம். இந்த பிரியாணிக்கு பார்த்தீங்கன்னா புல்லட் அரிசி மட்டும் எடுத்துக்கோங்க. அப்போ தான் இதோட ஃப்ளேவர் வந்து டேஸ்ட்டும் நமக்கு கரெக்டாக எக்ஸாக்டாக அதே போல் கிடைக்கும். 200 கிராம் டம்ளரில் 3 டம்ளர், அதுக்கு 1 கிலோ அளவுக்கு சிக்கன் எடுத்துருக்குறோம். அதாவது பாதிக்கு பாதி சிக்கன் அதிகமாக இருக்குது. இப்போ இது கூட சேர்த்துறதுக்கு 6 பிரிஞ்சி இலை, 6 ஏலக்காய், ஒரு 10 கிராம்பு, ஒரு 6-7 அன்னாசிப்பூ, அதே போல் 6-7 பெரிய பட்டை எடுத்துக்கோங்க. இது விரல் சைஸில் பட்டை இருந்தால் போதும். இதுக்கப்புறமா ஒரு டம்ளருக்கு மீடியம் சைஸில் 2.5 வெங்காயம் வீதம், அதாவது பெரிய வெங்காயம் வீதம் அளவு பார்த்து எடுத்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா, ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி தழை எடுத்துக்கலாம். இதுக்கப்புறமா briyani பாத்திரம் வச்சுட்டு ஒரு 75 மில்லி அளவுக்கு ஆயில் விட்டுருக்குறோம். அதுக்கப்புறம் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கலாம். கூடவே தாளிப்புக்காக 6 பச்சை மிளகாயை இது கூட சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகாய் சேர்த்தனதுக்கு அப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற பெரிய வெங்காயத்தையும் இது கூடவே சேர்த்துக்கலாம். இது ரெண்டையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. ஒரு 5 நிமிஷம் போல் இது வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா வதங்கி வரட்டும். இந்த briyanirecipe பார்த்திங்கன்னா நம்ம ஹை ஃப்ளேம்லேயும் இல்லாமல் ரொம்ப லோ ஃப்ளேம்லேயும் இல்லாமல் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு பொறுமையாக ஒன்று ஒன்றா நல்லா வதங்கி வர வரைக்கும் நம்ம வதக்கி எடுக்கணும். அப்போ தான் இதோட டேஸ்ட் வந்து நமக்கு முழுமையாக கிடைக்கும். இதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சிருந்த ஸ்பைசஸை சேர்த்துருக்குறோம். நீங்கள் தாளிக்கும் போது முன்னாடியே கூட சேர்த்துக்கோங்க. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்டேஜில் தான் சேர்த்துருக்குறோம். இதுக்கப்புறம் நம்ம 3 டம்ளர் வந்து அரிசி எடுத்திருந்தோம்ல, அதுக்காக 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து நாங்கள் அரைச்சி வச்சுருக்கிறோம். அதையும் இதில் சேர்த்துருக்குறோம். இன்றைக்கி இந்த ரெசிபி பார்த்திங்கன்னா என்னோடய சிஸ்டர் செஞ்ச ரெசிபி தான். ரொம்பவே டேஸ்ட்டாக செஞ்சுருந்தாங்க. இப்போது நம்மளோட இஞ்சி பூண்டு வந்து நல்லா எண்ணெயிலே வதங்கிட்டு பச்சை வாசம் போகிற வரைக்கும் மெதுவாக வதங்கட்டும். இதுக்கப்புறமா நம்ம வந்து இது கூட ரெண்டே ரெண்டு தக்காளி சேர்த்துருக்குறோம். அதாவது 2 தக்காளினா பெரிய தக்காளி, அதாவது மீடியம் சைஸில் இருக்குது அப்படின்னா நீங்கள் ஒரு டம்ளருக்கு ஒரு தக்காளி அப்படிங்கிற வீதம் எடுத்துக்கோங்க. நாங்கள் இன்றைக்கி இப்போ கொஞ்சம் பெருசாக இருக்குது அப்படிங்கிறதுனால 2 எடுத்துருக்குறோம். பிரியாணிக்கு பார்த்திங்கன்னா எப்போவுமே ஒரு டம்ளருக்கு ஒரு தக்காளி மீடியம் சைஸில் அப்படிங்கிற அளவு கரெக்டாக இருக்கும். அதை பார்த்து எடுத்துக்கோங்க. இப்போ அதை மூடி போட்டு வச்சு நம்ம தக்காளி நல்லா சுருண்டு வெந்து வர வரைக்கும் விட்டுறலாம். இதுக்கப்புறம் நீங்கள் திறந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு தக்காளி வந்து நல்லா குழைய ஆரம்பிச்சிரும். நம்ம வந்து இது மூடி போட்டு மூடி போட்டு தாங்க நல்லா ஒன்று ஒன்றும் வேக வைக்கணும். அப்போ தான் டேஸ்ட் வந்து நமக்கு ரொம்ப சூப்பராக கிடைக்கும். ரொம்ப அறக்க பறக்க செய்யாமல் நம்ம நிதானமாக ஒன்று ஒன்றையும் வதக்கி வதக்கி செய்ய போகிறோம். இப்போ தக்காளி நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம சிக்கனை ஒரு 3-4 தடவை கழுவி எடுத்துருக்குறோம். கூடவே மஞ்சத்தூள் உப்பெல்லாம் போட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா இது கூட சேர்த்துக்கலாம். சிக்கனுக்கு தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்துக்கோங்க. பிரியாணிக்கு தேவையான அளவு காரப்பொடி சேர்த்துக்கோங்க. காரப்பொடி பார்த்திங்கன்னா நாங்கள் இன்றைக்கி 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்குறோம். உங்களுக்கு எந்த அளவுக்கு காரம் தேவையோ அந்த அளவுக்கு கூட குறைய சேர்த்துக்கோங்க. மிளகாத்தூள் சேர்த்துனதுக்கு அப்புறமா பிரியாணிக்கு பார்த்திங்கன்னா நம்ம கரம் மசாலா சேர்த்துருக்குறோம். இது பார்த்திங்கன்னா ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்குறோம். இது எல்லாத்தையும் நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம். எண்ணெயிலேயே வந்து நமக்கு மசாலா பொருள்லாம் நல்லா வதங்கி வரதுனால நல்ல ஒரு ஃப்ளேவர் வரும். நம்ம சிக்கனோட சேர்ந்து உப்பு மசாலா பொருட்கள்லாம் நல்லா பிடிக்கணும். அதுக்கப்புறமா நம்ம ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கெட்டி தயிர் வந்து சேர்த்துக்கோங்க. தயிர் பார்த்திங்கன்னா நம்ம புதுசாக துவைய வச்சுருந்த தயிரை எடுத்து சேர்த்துக்கலாம். இதுக்கப்புறமா ஒரு கைப்பிடி புதினா, ஒரு கைப்பிடி கொத்தமல்லி எடுத்து வச்சுருந்தோம்ல, அதையும் வந்து நல்லா ஆஞ்சிட்டு கழுவிட்டு இது கூட சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது போல் நமக்கு வந்து தயிர், புதினா, கொத்தமல்லி தழை நல்லா வதங்கிட்டு இது மாதிரி நமக்கு வந்து கலர் மாறி வந்துடும். எண்ணெயும் பார்த்திங்கன்னா நல்லா தெளிய ஆரம்பிக்கும். நம்ம சிக்கன் வேக வைக்கும்போது தண்ணியெல்லாம் விட்டு தண்ணியெல்லாம் இருக்கும் பார்த்திங்களா, அந்த மாதிரிலாம் இல்லாமல் நல்லா சிக்கன் வந்து எண்ணெய் தெளிய வெந்து வந்திருக்கும். கூடவே பார்த்திங்கன்னா நல்லா வேகவும் ஆரம்பிச்சிருக்கும். இது மாதிரி நல்லா ஒரு முக்கால் பதம் வரைக்கும் நமக்கு சிக்கன் வந்து நல்லா வெந்து வரட்டும். அது வரைக்கும் நம்ம வந்து பொறுமையாக மூடி போட்டு மூடி போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா கறி வந்து நல்லா ஒரு முக்கால் பதம் வெந்ததுக்கப்புறமா ஒரு டம்ளருக்கு 2 டம்ளர் அப்படிங்கிற தண்ணியை வந்து நம்ம அளவு எடுத்து இது கூட சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு அரை எலுமிச்சை பழத்தில் இருந்து முக்கால் எலுமிச்சை பழம் வரைக்கும் நம்ம இது கூட சேர்த்துக்கலாங்க. அதாவது சைஸை பொறுத்து நீங்கள் எலுமிச்சை பழ சாறு வந்து இது கூட சேர்த்துக்கணும். அதுக்கப்புறமா தண்ணி நல்லா கொதிஞ்சிடும். கொதிஞ்சதுக்கப்புறம் நம்ம ஊற வச்சு வச்சுருந்த அரிசியை இது கூட சேர்த்துக்கலாம். இன்றைக்கி நம்ம சேர்த்துருக்கிறது புல்லட் அரிசி தான். இது நல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நீங்கள் வந்து இந்த ஸ்டேஜில் உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குதான்னு பார்த்துக்கோங்க. ஏதாவது கூட குறைய இருக்குது அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போது வந்து நம்ம தம் போட்டு வச்சுருக்குறோம். தண்ணியும் அரிசி சமமாக வந்ததுக்கப்புறமா நம்ம அடியில் அடுப்பை ஃபுல்லாக சிம் பண்ணிவிட்டு ஒரு தோசை தவா வச்சு அது மேலே ஒரு 20 நிமிஷம் மட்டும் வச்சிங்கன்னா நல்லா நமக்கு வந்து briyani வந்துட்டு நல்லா இது போல் உதிரி உதிரியாக பூ மாதிரி வந்து வந்துருங்க. அரிசி வந்து ஒன்றோட ஒன்றா ஒட்டாமல் குழையாமல் நமக்கு வந்து நீட்டாக சூப்பராக கல்யாண வீட்டில் நம்ம சாப்பிட்றது போலவே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த briyani பார்த்திங்கன்னா நாங்கள் எங்கள் தங்கச்சி வீட்டுக்கு போயிருந்தபோது எங்களுக்காக ஆசை ஆசையாக செஞ்சு கொடுத்துருந்தாங்க. சாப்பிட்றதுக்கே ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குதுங்க. இந்த வீடியோ கூட பார்த்திங்கன்னா கொஞ்சம் டிம்மாக தெரியும். ஏன் அப்படின்னா நல்ல பெங்களூர் கிளைமேட்டுக்கு சில் சில்லுன்னு இருந்தது. அப்போ வந்து நைட் டைமில் நாங்கள் briyani சுட சுட சாப்பிட்ருந்தோம். அந்தளவுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்ததுங்க. சாப்பிட்றதுக்கு ரொம்பவே யம்மியாக இருந்தது. கண்டிப்பாக நீங்களும் இதே போல் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே டேஸ்ட்டான ரெசிபி. ஒரு தடவை நீங்கள் இந்த ரெசிபியை செஞ்சு பார்த்துட்டிங்கன்னா ரிப்பீட்டடாக நீங்கள் இதே மாதிரி தான் briyani எப்போவும் செஞ்சு சாப்பிடுவீங்க. அந்தளவுக்கு டேஸ்ட்டான ரெசிபி. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை மறக்காமல் எங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள்.
மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங் my video.